News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து வந்து யாருன்னா ஒருத்தர் வந்து தவெக தலைவரான விஜயை போய் பார்த்துட்டே இருக்காங்க எப்பவுமே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸை சேர்ந்த Praveen Chakravarthy வந்து விஜயை போய் பார்த்திருக்காங்க. எதனால சார் இவர் போய் மீட் பண்ணியிருக்காரு?
இப்போ காங்கிரஸை சேர்ந்த Praveen Chakravarthy மீட் பண்ணார். Senkotayan லாங்குவேஜில் நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிட்டா படம் வந்துச்சா? படம் வரல. ஆனால் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இருக்குது. திமுக வந்து அகில இந்திய அளவில் சோனியா காந்தி கிட்ட, ராகுல் காந்தி கிட்ட இவங்க கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கு. திமுக எம்பிக்களும் காங்கிரஸ் எம்பிக்களும் ஒன்றா சேர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க எங்கள் பார்லிமெண்ட்டில். ஆனால் டெல்லியை சார்ந்த Praveen Chakravarthy இவர் வந்து ஆல் இண்டியா காங்கிரஸோட மீடியா செக்ரட்டரி இவர். ப்ளஸ் வந்து தொழில்நுட்பம் டெக்னாலஜி விங்கு, அந்த தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் இவர். வந்து சசிகாந்த் செந்திலும் இவர் சவுக்கு சங்கர் இவங்கெல்லாம் ஒரே கூட்டணி. இவர் வந்து காங்கிரஸை சேர்ந்தவர், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி. ஒரு டீம் வந்து முந்த நாள் தான் போய் ஸ்டாலினை பார்த்து பேசிட்டு சீட்டு அரேஞ்ச்மெண்ட் எல்லாத்தையும் பேசிட்டு வராங்க. இப்போது காங்கிரஸ்னால் ரெண்டு தலையாக அதுக்குன்னு தெரில. இன்னொருத்தர் வந்து தாவேகாவோட பேசுகிறாரு. அவரு தாவேகாக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, திமுக வந்து நினைச்சு பார்க்க முடியாத அழிவை சந்திக்கும் அப்படின்னு சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு விஜய். காங்கிரஸ்லேருந்து ஒருத்தர் ஒரு அகில இந்திய பொறுப்பாளர்னு சொல்லப்படுறது இவர் ராகுல் காந்திக்கு ரொம்ப க்ளோஸ் தான். சசிகாந்த் செந்தில் இவர் லோக்கல், நம்ம லோக்கல் திருவள்ளூர். இவர் வந்து டெய்லி ராகுல் காந்தியோட பேசுவாராம். இவங்கெல்லாம் வந்து கர்நாடகாவில் வெற்றிக்கு வியூகம் அமைச்சவங்களாம், ரைட்டா? பீகாரில் நாசமாக போனதே இவனுங்களால தான். இவங்கெல்லாம் வியூகம் அமைச்சாங்களாம். இவர் ராஜஸ்தானுக்கெல்லாம் வியூகம் அமைச்சிருக்காரு சசிகாந்த் செந்தில், ரைட்டா? அங்கே ஐஏஎஸ்ஸாக இருந்து அங்கே வந்து அந்த படுகொலை நடந்தது இல்லையா, அதெல்லாம் கண்டுக்காமல் இங்கே வந்து பெண்கள் படுகொலையெல்லாம் நடந்தது, இவர் பொறுப்பாக இருந்த மாவட்டத்தில் தான், அதெல்லாம் கண்டுக்காமல் இங்கே வந்து இவர் இங்கே சுத்த சுயம் பிரகாசம் மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு நான் தலித்து அப்படின்னு சொல்கிறார். இந்த Praveen Chakravarthy வந்து விஜயை சந்திக்க போகும்போது ரகசியமாக சந்திப்பாருன்னு தானே நீங்கள் நினச்சிங்க? அதுக்கு தான் ஃபோட்டோ இருக்கான்னு கேட்டேன். ரகசியமாலாம் சந்திக்கல, ப்ரெஸ்ஸுக்கிட்ட சொல்லிட்டு தான் போய் சந்திக்கிறார். அப்போது என்ன நடக்குது அப்படின்றது தான். என்னென்னா, இவர் வந்து காங்கிரஸை வந்து திமுகலேருந்து பிரித்து விஜய்கிட்ட கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு ஒரு விஷயம். போன பாராளுமன்ற தேர்தலையே காங்கிரஸை வந்து பிரித்து அதிமுக கூட்டணிக்கு கூப்பிட்டு வருவோன்னு ஒரு விஷயம் வந்து ஓடிச்சு. ரைட்டா? அதுவும் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான். இவர் சவுக்கு சங்கர் போய் டெல்லியில் ஒரு முக்கியமான ஆளை பார்த்துட்டு நாங்கள் பேசி முடிச்சுட்டு வந்துட்டோம், கூட்டணி தான், கன்ஃபார்ம் தான், என் கணக்கு பிரகாரம் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி 26 ஜெயிக்கும் அப்படின்னு பீலா விட்டுக்கிட்டு இருந்தார் சவுக்கு சங்கர். எல்லாமே இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, சசிகாந்த் செந்தில் டீலிங் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த சசிகாந்த் செந்தில் வந்து க்ளீனாக எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறாரு. இவர் மேலே வந்து காங்கிரஸ் கட்சி நடவடிக்கை எடுக்கணுன்றதை வந்து திமுக முன்வைக்கணும். அந்த அளவுக்கு ஆன்டி டிஎம்கே. இவர் அந்த கரூர் எம்பி, அப்புறம் மாணிக்கம் தாக்கூர், கேசி வேணுகோபால், இதெல்லாமே ஆன்டி டிஎம்கே. இவங்க வந்து விஜயோட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னாச்சு, இது வந்து பிரச்சனையாகும்போது ஒரு ஸ்டாலின் வந்து ராகுல் கிட்டே இதை பிரச்சனையை சொல்கிறாரு. நம்ம ஸ்டாலினுக்கு நெருக்கமான உறவினர் மாப்பிள்ளை போயிட்டு ராகுலை பர்சனலாகவே பார்த்து பேசிட்டு, ராகுலையும் சோனியாவையும் பார்த்துட்டு விஜய் தரப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு வராங்க. வந்த உடனே அவங்க வந்து கிரீஷ் ஜுடங்கர், இவர் வந்து கோவா மாநில காங்கிரஸ் தலைவராக இருந்தவர். அவர் தான் விஜய்கிட்ட ரொம்ப பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. காங்கிரஸ்க்கு வந்து ஒரு 90 சீட்டு கொடுங்க, 60 சீட்டு கொடுங்க, 40 சீட்டு கொடுங்க, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பார். அந்த கிரீஷ் ஜோடங்கர் தலைமையில் செல்வ பெருந்தகை, கிரீஷ் ஜோடங்கர், ராஜேஷ் குமார் கன்னியாகுமரியோட எம்எல்ஏ, இவரும் வந்து ஆன்டி டிஎம்கேவை பேசுவார். இப்போ கிரீஷ் ஜோடங்கர், ராஜேஷ்குமார் எல்லாரையுமே ஒரு குழுவாக போட்டு ராகுல் காந்தி என்ன பண்ணுறாரு, நீங்கள் போயிட்டு ஸ்டாலின் கிட்ட பேசிட்டு வாங்கன்ற. ஸ்டாலின் கிட்ட இவங்க பேசின உடனே என்ன நடந்ததுன்னு நேற்று நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸ்டாலின் கிட்ட பேசின உடனே அவர் வந்து ஃபஸ்ட்டு கேட்டதே வந்து இவனுங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்திருக்கு. என்னென்னா, எதுக்கு இவ்வளோ அவசரமாக வரீங்க நீங்கள்? நாங்கள் எதாக இருந்தாலும் டெல்லிக்கிட்ட பேசிக்கிறோம், நீங்கள் எதுக்கு இவ்வளோ அவசரமாக வரீங்க? நீங்கள் இப்போது 18 எம்எல்ஏக்கள் வச்சுருக்கீங்க. அந்த 18 எம்எல்ஏக்கள்லேயே பாதி பேர் வந்து ஜெயிக்க மாட்டான். உங்களுக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்குறோமோ அவ்வளோ சீட்டும் ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் லட்டு மாதிரி அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. ரைட்டா? ஏன்னா உங்ககிட்ட கேடர்ஸ் கிடையாது, ஆட்கள் கிடையாது, கட்சி கிடையாது, எதுவுமே உங்ககிட்ட கிடையாது. அதனால் வந்து அவங்க ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. அப்படிலாம் கமெண்ட் அடிச்சுட்டு நீங்கள் ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வரீங்க, ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து 18 சீட்டு தான் தர முடியும் அப்படின்னு. இவனுங்க எப்போவுமே ப்ரெஸ்ஸோட ரொம்ப கோரலேட்டடாக இருப்பாங்க. இந்த குழு போயிட்டு வந்த உடனேயே 60 சீட்டு இவங்க கேட்ட மாதிரியும், அந்த 60 சீட்டு கும்மிடிப்பூண்டியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டு வந்து தினமலர் பத்திரிகையில் வெளியில் வந்துருச்சு. இவங்க வந்து 60 சீட்டு கேட்ட மாதிரியும், அப்புறம் இல்லைன்னா வந்து ஒரு தடவை கலைஞர் வந்து 65 சீட்டு கொடுத்தாரு, இன்னொரு தடவை வந்து 45 சீட்டு கொடுத்தாங்க. போன தடவை 25 சீட்டு தான் ஸ்டாலின் கொடுத்தாரு. 25 சீட்டு அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து ஆட்சியில் பங்கு கேட்டுவாங்க அப்படின்னு இவங்களுக்கு சொல்லி அமிச்சாங்க. இவங்களா கிளப்பி விடுற கதை இது. ரைட்டா? அங்கே மாப்பிள்ளை போய் பார்த்துட்டு அவங்ககிட்டலாம் பேசி சுமூகமாக வந்து கூட்டணி வந்து இந்த முறை வந்து திமுகவோட தான் கூட்டணி அப்படின்றத இறுதி பண்ணிட்டு வந்துட்டார் அவர். ஏன்னா அவர் ஐபேக் வச்சு இருக்கார், அவருக்கு நல்லா தெரியும் என்னென்ன பல்ஸு எப்படி இருக்குது அப்படின்னு ராகுல் கேட்டிருப்பாப்புல. இவர் வந்து பாதிக்கு மேலே தேர மாட்டீங்க நீங்கள் அப்படின்றத சொல்லிகிட்டே வந்துட்டுருக்காரு அப்படின்னு தகவல் நமக்கு திமுக சைட்லேருந்து. கிரீஷ் சோடங்கர் போய் பேச்சுவார்த்தை முடிஞ்சு இதெல்லாம் ப்ரெஸ்ஸில் இவங்களா லீக் பண்ணுற விஷயம். எப்பவுமே காங்கிரஸ் வந்து நிறைய லீக் பண்ணும். அப்போது ராஜீவ்காந்தி பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது எம்ஜிஆரை பற்றி லீக் ஆகிற விஷயங்கள்லாம் வந்து குஷ்வந்த் சிங்கு அந்த மாதிரி ஆட்களை வச்சு ஜெயலலிதா ஸ்மெல் பண்ணும். ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் வந்து செயல்பட முடியாமல் இருக்கார், ஞாபகம் மருதி இல்லை, கண்ணு தெரியல அப்படின்ற மாதிரி ரூமர்ஸை வந்து ஜெயலலிதா வந்து இங்கேருந்து கிளப்பி அங்கே அனுப்பும். அந்த மாதிரி ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்குமான விஷயங்களில் நடந்தது. காங்கிரஸ் வந்து நிறைய ரூமர் மில்லை வச்சுருக்கோம், நிறைய பேருக்கு சோர்ஸ் கொடுக்கும், நிறைய பேரை பண்ணும். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து சவுக்கு சங்கர், சசிகாந்த் செந்தில், பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாக்கூர், இது மாதிரி லைனாக சொல்லலாம். ஒரு 5 பேரை வச்சு நிறைய ரூமர் மில்லுகளை வந்து ப்ரெஸ்ஸில் கிளப்பி விட்டு இவங்க பாட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா பிரவீன் சக்கரவர்த்தி, அதில் ஒரு ஆள் முக்கியமான ஆள் பிரவீன் சக்கரவர்த்தி. பிரவீன் சக்கரவர்த்தி வந்து விஜயோட காங்கிரஸை கொண்டு போகாமல் விடமாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு கிரைசிஸ் இருக்கும்போது அந்த பிரவீன் சக்கரவர்த்தி வந்து விஜயை சந்திக்கிறாரு அப்படின்னும் போது அது ஒரு பெரிய பரபரப்பாக இருந்தது. சரி, என்னதான் பேசினாங்க அப்படின்னா விசாரிச்சா என்னன்னா, விஜய் கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து காங்கிரஸ் வந்து தாவேக்காவோட வரும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, காங்கிரஸ் வந்து ஒரு தூதுக்குழுவெலாம் அமைச்சு ஸ்டாலினோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களே, நீங்கள் வந்து வருவீங்களா மாட்டீங்களா, என்னதான் நிலவரம் உங்களுது அப்படின்னு விஜய் கேட்டிருக்காப்புல. இருங்க இருங்க நான் வந்து நேர்லேயே சொல்கிறேன் அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி ப்ரெஸ்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நேராக போய் சொல்லியிருக்காரு. இதுதான் நிலவரம். மாப்பிள்ளை வந்து பேசிட்டு போயிட்டார் ராகுல் காந்தியோட. அவங்க வந்து டிஎம்கேவோட தான் அவங்க போகிறதுக்கு இருக்காங்க.
இல்லைன்னா காங்கிரஸ் வந்து தனிச்சு நின்னா காணாமல் போயிடும். பீகாரில் இதே மாதிரி ஒரு வேலையை பண்ணி தான் காணாமல் போகணும். அதனால் அதே தப்பை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எல்லாம் பிரவீன் சொன்ன ப்ரீஃபிங்ஸ். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு விஜய் கேட்டிருக்காரு. அப்போ பிரவீன் சொல்லியிருக்காரு, நான் முடிஞ்ச அளவுக்கு காங்கிரஸை வந்து திமுக கூட்டணியிலேருந்து உடைக்க ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து திமுகவில் வந்து மரியாதையே கிடையாது அப்படின்னு பிரவீன் சொல்லியிருக்கார். என்னடான்னா, இவர் வந்து ராகுல் காந்தியோட க்ளோஸாக இருக்கனால டெல்லிக்கு போனால் நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து ரெண்டு பேரும் பார்மெட் தண்ணி அடிப்பாங்க. ஓ, இவர் வீட்டுக்கு பிரவீன் சக்கரவர்த்தி போயிருக்கார். யார் வீட்டுக்கு? பிடிஆர் வீட்டுக்கு. அப்போது பிடிஆர் உட்காந்து கேஷுவலாக பேசும்போது, மாப்பிள்ளை உதயநிதி எல்லாரும் ஒரு 40,000 கோடி சம்பாதிக்கிறாங்க. இந்த 40,000 கோடி வந்து இவங்க என்ன பண்ண போகிறானுங்கன்னு தெரில. 40,000 கோடி வச்சு என்ன செய்யறதுன்னே தெரில இவங்களுக்கு. இவங்க வந்து மாட்டிப்பாங்க போல இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு போதையில் உளறி இருக்கார் பிரவீன் சக்கரவர்த்தி கிட்ட. அது உண்மையா பொய்யா, அது எந்த அளவுக்கு ஃபேக்ட்டு, அதுக்கான சப்ஸ்டான்ஷியேட் மெட்டீரியல்னு அதெல்லாம் கிடையாது. இவர் கேஷுவலாக பேசியிருக்காரு, 40,000 கோடி அடிச்சிருக்காங்க அப்படின்றது. அப்போது அது என்ன பண்ணுறாரு இவர், பிரவீன் வந்து ரொம்ப புத்திசாலியான ஆள். அவரோட மூலம் எதுன்னு நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு அவர் ஏன் புத்திசாலியாக இருக்காருன்றது தெரியும். அவர் டேப் பண்ணுறாரு. டேப் பண்ணிவிட்டு அவர் பேசினதெல்லாத்தையும் அழிச்சிட்டு வெறும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசினதை மட்டும் சசிகாந்த் செந்தில் கிட்ட கொடுக்குறாரு. சசிகாந்த் செந்தில் என்ன பண்ணுறான், அதை வந்து அவங்க மச்சான் தானே சவுக்கு, மச்சாங்கிட்ட கொடுத்து வெளியிடுறான். இவர் வந்து பயங்கரமான பிரேக்கிங் நியூஸ் எடுத்த மாதிரி மச்சான் மூலமாக ஒரு உளர்வாய இன்னொரு உளர்வாயங்கிட்ட தண்ணி அடிச்சுட்டு பேசினது தான். இதில் என்ன பிரேக்கிங் இருக்குது, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கா? அதுக்கு 40,000 கோடி அடித்தான்னு சொல்கிறான், அதுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கிடைக்கணும்ல. ஊழல்னு சொல்கிறீங்க திமுக ஆட்சியில், அப்போ அதுக்கான டாக்குமெண்ட் இருக்கணும்ல. அது மாதிரி எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது. ஒரு உளறுவாயன் தண்ணி அடிச்சுட்டு போதையில் உளர்னா அதில் எதிர்க்க பேசுகிறவன் வாய்ஸும் இல்லை, கட்டு. அப்போ அது வந்து ஒரு டேப்பு, சீக்ரெட் டேப் மாதிரி இவனுங்க வந்து சீக்ரெட் டேப்பை வந்து வெளியிட்டானுங்க. ரைட்டா? வெளியிட்ட உடனே திமுக இவர் வெளியிட்ட உடனே பிடிஆரை கூப்பிட்டு திமுக கேட்குது, எப்படி இது வந்து எதிரில் வாய்ஸ் இல்லை, உன் வாய்ஸ் தான் இது, எப்படி எங்கே நீ உளர்ன அப்படின்னு. இந்த மாதிரி பிரவீன் சக்கரவர்த்திக்கிட்ட போதையில் பேசினேன், எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான் டெல்லியில், போதையில் பேசினேன் நான் அப்படின்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்ல, அதுக்கப்புறம் திமுகவுக்கு வேண்டாத ஆளாக போயிட்டார் பிரவீன். இவர் வந்து பிராமின்னு, சென்னையில் இவருக்கு வீடு இருக்குது. ஆனால் இவரோட நேட்டிவ் எங்கன்னு கேட்டிங்கன்னா மயிலாடுதுறை.
இங்கே வந்து ஜாதியே இல்லை இந்த விஷயத்துலலாம். சசிகாந்த் செந்தில் வந்து தலித்து, இவர் வந்து பாப்பா, இவரோட ஊர் வந்து மயிலாடுதுறை. இப்போ மயிலாடுதுறையில் நான் எம்பி ஆகணும்னு சீட்டு கேட்குறாரு இவர். அப்போது ஸ்டாலின் சொல்கிறார், நீ செஞ்ச வேலைக்கு உனக்கு எம்பி சீட் வேறு கொடுக்கணுமா, எம்பி சீட் கொடுத்து உன்னை நாங்கள் வேறு ஜெயிக்க வைக்கணுமா அப்படின்னு ராகுல் கிட்ட நேரடியாக சொல்லிட்டார். மயிலாடுதுறையில் பிரவீன் சக்கரவர்த்தி நின்னா நாங்கள் ஜெயிக்க வைக்க மாட்டோம், தோக்கடிப்போம், உங்களுக்கு ஒரு எம்பி வந்து லூஸ் ஆகும் பரவாயில்லையா அப்படின்னும்போது ராகுல் என்ன சொல்கிறாரு, சுதான்னு ஒரு லாயர், ராகுல் கூடவே அந்த நடைப்பயணத்துக்கெல்லாம் போன அம்மா, அந்த அம்மாவை கூப்பிட்டு நிற்க வச்சு அவங்கள வந்து திமுக ஜெயிக்க வச்சிருச்சு. இப்போது சட்டமன்ற தேர்தல், இப்போ வந்து இவருக்கு சீட்டு கிடையாது. இவருக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே வரணும்னு இந்த பிராமணாளுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும் நிர்மலா சீதாராமன் யார் யாரையோ கூப்பிட்டு பேசும், ஓபிஎஸ்ஸை பார்க்கும், Senkotayan பார்க்கும், அதை பார்க்கும், இதை பார்க்கும். இதெல்லாம் எதுக்குன்னா அவளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது தமிழ்நாட்டில். தமிழ் பிராமணாளுக்கு எப்பவுமே தமிழ்நாட்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும் அவளுக்கு. அதே மாதிரி பிரவீன் சக்கரவர்த்திக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்னா, அவள் வந்து மயிலாப்பூரில் நிற்கணும். அவள் இப்போ சீட்டு கேட்குறா, ஸ்டாலின் தரமாட்டான், ஸ்டாலின் நோ சொல்லிட்டா. பிரவீன் அந்த பேர் அடிபடும் போது ஸ்டாலின் நோ சொல்லிட்டா. அதனால் அவ திமுக கூட்டணியிலிருந்து முறியடித்து காங்கிரஸை கொண்டு வர முயற்சி. இல்லைன்னா அவ வந்து தாவேக்கால சேர்ந்துடுறான், ரைட்டா? அவ தாவேக்கால சேர்ந்த உடனே அவளுக்கு மயிலாப்பூர் சீட்டு கொடுத்துடணும். தாவேக்கால சேர்றதுக்காக ஓப்பனாக பிரவீன் சக்கரவர்த்தி செய்த டிராமா. அடுத்தது சசிகாந்த் செந்திலும் போயிடுவார், தாவேக்காவுக்கு போயிடுவார். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க மச்சான் சவுக்கு சங்கர் தாவேக்காவுக்கு எப்படியாவது வேட்பாளர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும்னு அவரும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கார் தாவேக்கால. ஏடிஎம்கேல கேட்டார், கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க எடப்பாடி எல்லாரும். அடுத்து தாவேக்கால அவரும் எம்எல்ஏ ஆகிடுவார், மச்சானும் எம்எல்ஏ ஆவார், பிரவீன் சக்கரவர்த்தி எம்எல்ஏ ஆவார், சசிகாந்த் செந்திலும் வந்து அவர் இப்போ எம்பியாக இருக்கார். அவரு தாவேக்காக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஃப்யூச்சரில் போவார். இப்படி பிடிஆர் டேப்பு சம்மந்தப்பட்ட எல்லாருமே ஒரு அணியில் திரள்றாங்க. அதுக்கு தான் இந்த சந்திப்பு.
சார், இவங்கெல்லாம் வந்து தாவேக்கால சேரறதுக்கான ஒரு பிளானும் ஒரு முயற்சியும் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா Nanjil Sambath அவர்கள் பாத்தீங்கன்னா தொடர்ந்து கட்சி மாறிட்டே இருப்பார். அவர் வந்து ஒரு நிலையான ஒரு இதுவே இருக்காது அவர்கிட்ட. இப்போ Nanjil Sambath வந்து தாவேக்கால சேர்ந்திருக்காரு சார், இதுக்கான காரணம் என்ன?
50 லட்சம் ரூபாய் தான்.
50 lakhs, Nanjil சம்பத்தின் விலை 50 லட்சம் அப்படின்னு டைட்டிலில் போட்டுக்க வேண்டியதுதான். அது தவெகவில் சேர்ந்துருக்கார். அவர் தினகரன் கிட்டே இருந்தார், சசிகலா கிட்டே இருந்தார், ஏடிஎம்கேல இருந்தார், மதிமுகவில் இருந்தார், திமுகவில் இருந்தார். காங்கிரஸ் கட்சிக்கு தான் போகல, பிஜேபிக்கு போகல, பாக்கி எல்லா கட்சியிலையும் போயிட்டு வந்துட்டார். இப்போ வந்து அவருக்கு ஒரு 50 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அதனால் அவர் வந்து விஜயை சந்திச்சு தாவேக்கால சேர்ந்துருக்கார். இவ்வளோ நாள் தவெகவுக்கு ஆதரவாகவே பேசிக்கிட்டு முனைகிட்டு முக்கிக்கிட்டு இப்படி தான் பேசுவார் அவர். அது இப்படி என்றார் அப்படின்ற மாதிரி பேசுவார். இப்போது முக்கி முனகி எல்லாத்தையும் முடிச்சுட்டு தாவேக்கால சேர்ந்துட்டார். 50 லட்சம் ரூபாய் தான் விலை.
சார், இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் வந்து ஒரு போராட்டம் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதுக்காக ஜஸ்டிஃபிகேஷன் ஒன்று கிடைக்கும் போது இந்த மாதிரி அவங்களுக்காக உணவு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிக்கையும் ஒன்று திமுகல இருந்து விட்டுருந்தாங்க. உணவு நேரம் பார்த்தீங்கன்னா 9, 11, 2 அந்த மாதிரி இருந்தது. ஆனா அவங்களுக்கான காலை உணவே வந்து பார்த்தீங்கன்னா 11 மணி அளவுல தான் வருது அப்படின்றாங்க. இந்த தூய்மை பணியாளர்களை இந்த டேக் it easy அப்படின்ற ஒரு ஃபார்மேட்டுக்கு எதனால சார் எடுத்துட்டு வந்திருக்காங்க?
அந்த பிரச்சனையை வந்து ஒரு வயா மீடியா மூலமாக தூய்மை பணியாளர் பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்காக ஒரு முயற்சின்றது வந்து மாநகராட்சியில் நடந்தது. அதுக்கு தடையாக நிற்கிறது யாருன்னா ஜேசிலன்னு ஒரு அதிகாரி, பிஆர்ஓவாக இருந்தவர் நம்ம செக்ரட்டரியேட்டில். இத்தனை ஹைட்டு தான் இருப்பார், ஆனால் பயங்கர வில்ல. அந்த நீங்கள் சொல்கிற இந்த சாப்பாடு விஷயத்தையும் மெயின்டைன் பண்ணுறது அவர் தான். 8 மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும், 11 மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும், இன்னொருத்தர் 3 மணி சாப்பாடு கொடுக்கணும். ஆனால் இவங்க ஒரு கம்பெனிக்கு இவர் கான்ட்ராக்ட் விட்டார், அதில் இவருக்கு கட்டிங். அந்த கம்பெனிக்காரன் வந்து 8 மணிக்கு சாப்பாடு கொடுக்குறது வந்து 11 மணிக்கு தான் கொண்டு வந்து கொடுக்குறான். ரைட்டா? காலையில் டிஃபன் அதுங்க 5:30 மணிக்கு வேலைக்கு வர்றவங்க. சாதாரண தொழிலெலாம் கிடையாது. துப்புரவு தொழில் செய்கிறவங்கள அம்மாங்களை தான் கேட்கணும். அந்த தொழில் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? மழை பார்க்க முடியாது, வெயில் பார்க்க முடியாது. நைட்டு மிட் நைட்டு 1 மணி 2 மணிக்கெலாம் நம்ம காரை கீரை எடுத்துகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா ரோட்டில் அசைகிற உருவங்களாக அவங்க தான் இருப்பாங்க. அநியாயமான ஒர்க்கிங் ஸ்டைலு, ரொம்ப கம்மியான பேமெண்ட்டு. இப்போ இந்த ராயபுரம் மண்டலத்தில் வந்து அவங்க வந்து ப்ரைவேட் ராம்கிக்கு கொடுக்குறாங்களே, அதை எதிர்த்து போராடுறதுக்கு காரணம் என்னென்னா, மற்ற ஏரியா எல்லாத்துலேயுமே ப்ரைவேட்டைஸ் பண்ணிட்டாங்க. அந்த ராயபுரம் மண்டலத்தில் மட்டும்தான் அது வந்து கவர்மெண்ட் ஒர்க்கு, கார்பரேஷனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அங்கே வந்து மற்ற ஏரியாக்களில் கொடுக்கறத விட 5000 ரூபாய் அதிகம் சம்பளம். இதுக்கு தான் அந்த ஜனங்க வந்து உயிரை கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் போராடிட்டு. அந்த ஜனங்களை வந்து மிளகா அரைக்கிறது இருக்க, அதை பண்ணுறவங்க யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிளகா அரைப்பு நடக்கு. அதில் முக்கியமான ஆள் வந்து ஜெயசீலன். இவர் வந்து ஒரு கம்பெனிக்கு கொடுத்து இது வந்து சேகர் பாபுவே விமர்சிச்சுட்டு இருந்தார். நான் நம்ம அவருக்கே தெரியாமல் அவர் தான் பாஸ், தி பாஸ், கார்பரேஷனில் தி பாஸ். எனக்கே தெரியாமல் நீங்கள் வந்து உணவெல்லாம் கொடுக்குறீங்க அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் பார்த்தா அந்த டீமை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறது வந்து ஜெய்சீலன் தான். ஜெய்சீலன் வந்து அவருக்கு வேண்டப்பட்ட கம்பெனிக்கு கொடுத்து, பாவம் அதுங்க காலைல 5 மணிக்கு வரவங்களுக்கு நீ இல்லைன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, நீ சாப்பாடு தரேன்னு சொல்லிட்டு 11 மணிக்கு சாப்பாடு கொடுத்தா அது லஞ்சா இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டா? அது அவருக்கு அவர் தி பாஸுக்கு கீழே இவர் குள்ளமான சின்ன போஸ், இந்த சின்ன பாஸ் செய்கிற வேலைங்க தான் இவ்வளவும் அப்படின்றார்.
சார், நேற்றைக்கு வந்து திருப்பரங்குன்றம் பத்தி நம்ம பேசியிருந்தோம். அது வந்து இன்றைக்கு பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் வரைக்கும் எடுத்துட்டு போயிருக்காங்க அந்த ஒரு விஷயத்த. இது அடுத்து என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு?
பார்லிமெண்ட்டில் டிஆர் பாலு பேசியிருக்காரு, பெரிய அளவுக்கு அந்த விஷயத்தை எழுப்பியிருக்காரு. மாநிலங்களவையிலையும் எழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் முருகன் அவர் வந்து அதை எதிர்த்து பேசியிருக்காரு. டிஆர் பாலு வந்து ஜட்ஜு ஜிஆர் சாமிநாதனை கண்டம் பண்ணி பேசியிருக்காரு. அவர் கண்டம் பண்ணி அவருக்கு கண்டனம் தெரிவித்து அவர் பேசியிருக்காரு. அதாவது எனக்கு தெரிஞ்சு தமிழக வரலாற்றில் ஒரு நீதிபதி இவ்வளவு கடுமையாக விமர்சிக்கப்பட்ட நீதிபதி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில், தமிழ்நாடு அரசியலில் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஜெயலலிதா வந்து சிகப்பான ஒரு நீதிபதிக்கு வந்து குடி தண்ணீர்லாம் கட் பண்ணிச்சு. ரைட்டா? அவர் வந்து அவர் சொன்னது என்ன, நாடோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடோறும் நாடும் கெடும். பிளசன்ட் ஸ்டே ஹோட்டலுக்கு அவர் சொன்னார். ஒரு ஊழலை எதிர்த்து ஜட்ஜ்மெண்ட் சொன்னதுக்கு அவர் அனுபவிச்சார். அப்புறம் அவரோட உறவினர்கள் மேலே கஞ்சா கேஸ்லாம் போட்டாங்க. நிறைய பார்த்துருக்கோம் ஜெயலலிதா பீரியடில். அதுக்கப்புறம் வந்து அண்ணன் சுவாமிநாதன் தான், நீதியரசர் சுவாமிநாதன் தான் வந்து மிக கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகிறாரு. ஸோ அவரை பற்றி பாராளுமன்றத்தில் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க. அது வந்து வர செவ்வாய்க்கிழமை தான் வரும். இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் நடைமுறையை மாற்றிட்டாங்க. முன்னாடி வந்து இப்போ மிகப்பெரிய லாயர்ஸ் எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னா உடனடியாக எடுத்துப்பாங்க. அப்படி இல்லை, இப்போல்லாம் ரொட்டீன் அடிப்படையில் தான் வருது. அந்த நடைமுறையை மாற்றிருக்காங்க. அதனால் இப்போ வந்து திங்கள் அல்லது செவ்வாய் வந்து வரும். லாண்ட் ஆர்டர் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஆனால் இது வந்து டோட்டலாக வந்து ஒரு தமிழக உளவுத்துறையுடைய ஃபெயிலியர். இது செந்தில்வேலன் அவரோட ஃபெயிலியர் தான் இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ முழுக்க. இப்போது உதாரணத்துக்கு அதில் என்ன சொல்கிறேன்னா, இப்போது நீதிமன்றத்தில் என்ன நடக்குதுன்றதை வந்து உளவுத்துறை தெரிஞ்சுக்கணுன்றது மேண்டேட்ரி. மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் தலைமையில் 20 போலீஸ்காரங்களை போட்டு வச்சுருந்தாங்க.
அந்த இன்ஸ்பெக்டரை மாற்றிட்டாங்க. அந்த அம்மாவும் நாடார் இன்ஸ்பெக்டர் தான், நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர் தான். ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் மாற்றி போயிட்டாங்க. இன்றைக்கி ஆளே இல்லை உளவுத்துறைக்கு, மதுரை நீதிமன்றத்தில் ஆளே இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீரகதிரவன் ஒரு அடிஷ்னல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அவர் மேலே வந்து அவர் ஜிஆர் சுவாமிநாதனுக்கு இணக்கமாக செயல்படுறாரு அப்படின்ற பயங்கரமான விமர்சனம் வந்தது. அப்போது சிஎம் உடைய ரிலேட்டிவ் ரவீந்திரன் ஒரு லாயர் வந்து அவர் தான் வந்து மதுரையில் இப்போ இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அவர் டீல் பண்ணுறார். இப்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து திருப்பரங்குன்றம் விளக்கு தூணில் பற்ற வைக்கணும், தீபம் ஏற்றணும்னு ஜட்ஜ்மெண்ட் வரும்னு எதிர்பார்த்து இவங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும்னா மறுபடியும் திருப்பரங்குன்றம் பற்றிக்கும், ரைட்டுங்களா? நேற்றே வந்து ஜிஆர் சுவாமிநாதன் வந்து ரெண்டாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போதே எல்லாரும் வந்து கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணிடும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் கவர்மெண்ட் அலோவ் பண்ணலை. அப்படின்னா தென்மண்டல ஐஜி மூலமாக பாதுகாப்பை கொண்டு வந்து அவங்க பண்ணாங்க. லோகநாதன் மூலமாக பண்ணல, தென்மண்டல கமிஷனர் லோகநாதன் மூலமாக பண்ணல, தென்மண்டல ஐஜி மூலமாக பண்ணாங்க. பண்ணி அதை சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு அணைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கிழமை சுப்ரீம் கோர்ட்டில் என்ன நிலைமை வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்தது பற்றிக்கும். இந்த மாதிரி ஓப்பனாக வந்து மத விஷயத்தில், சென்சிட்டிவ் விஷயத்தில் இது வரைக்கும் எந்த நீதிபதிகளும் இவ்வளோ ஓப்பனாக வந்து தலையிட்டதே கிடையாது. இப்போ இன்றைக்கி அண்ணாமலை வந்து ப்ரெஸ் மீட்டில் இவ்வளோ இந்து கோயில்களை இடித்தாங்க, ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல இருந்தே இடிக்க தானே செய்வாங்க. ஹைவேல நடுவில் பிளாக் பண்ணி ஒரு கோயில் கட்டிருக்கு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பல இடங்களில் கோவில்கள் இவங்க கட்டுறதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு நிலத்தை வாங்கி அப்படிலாம் கட்ட மாட்டாங்க. நடுவில் சென்டராக இப்படி பார்த்தீங்கனாலே தெரியும், வரம்பு மீறல்ன்ற மாதிரி தெரியும். அந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ஹைவேல கட்டியிருக்கிறதுக்கு ஆக்கிரமிப்பு நிலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் வந்து சொல்ல 60க்கும் மேற்பட்ட கோயில்கள் இடிக்கப்பட்டது அப்படின்னு. அது ஜட்ஜ்மெண்ட் அப்படி, அதுக்கேற்ற மாதிரி விஷயம். ஆனால் அதே பவரை கத்தி ஒன்று தான், அது டாக்டர் கையில் இருக்கிறதுக்கும் அக்யூஸ்டு கையில் இருக்கிறதுக்கும் கத்திக்கு வித்தியாசம் இருக்குது. டாக்டர் கையில் இருந்தால் அந்த கத்தி ஆப்ரேஷனுக்கு பயன்படும். அதே கத்தி அக்யூஸ்டு கையில் இருந்தால் கொலை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவான். இப்போ அதே சட்டம், அதே நீதிமன்றம், அதே தீர்ப்புக்கள் இங்கே வந்து மத கலவரத்துக்கு காரணமாக இருக்குது.
மதுரையில் திருப்பரங்குன்றத்தில். அதே ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து பல இடங்களில் வந்து நல்லதுக்கு காரணமாக இருந்திருக்கு. ஆக்கிரமிப்பு நிலத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள், கோவில் நிலங்களில் குடியிருக்கக்கூடியவங்க, இது நிறைய இஷ்யூ வந்து கோவில் ரிலேட்டடாக இருக்குது. அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் வந்து ஸ்கூல் கட்டல, கோவில்களில் தான் கட்டியிருக்காங்க. ரைட்டா? பல ஊர்களில் வந்து ஸ்கூல் கட்டியிருப்பாங்க. இங்கே பள்ளிகளே இல்லை, வெறும் கோவில்கள் தான் இருக்குது. ரைட்டா? பள்ளிகள்லாம் திண்ணை பள்ளிக்கூடங்களாக தான் இருந்திருக்கு வரலாறு முழுக்கவே. இங்கே பள்ளிகள் கோவில்கள் தான் பெருசாக கட்டப்பட்டிருக்கு. ஸோ அதில் ஒரு கட்டப்பட்ட தர்கா, அதை நாங்கள் இடிக்க போகிறோமா அப்படின்றாங்க. நீங்கள் இடிக்க மாட்டீங்கப்பா, உங்களுக்கு கேப் கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்றதை நாங்கள் பாபர் மசூதியில் பார்த்தோம்ல. நாங்கள் வந்து சிலை வைக்கிறோம், பூஜை பண்ணுறோம், போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு தானே போனீங்க பாபர் மசூதியில். நீங்கள் என்ன பண்ணீங்க? இடித்து தள்ளினீங்கல்ல. அதுக்கு தலைமை தாங்கியவர் யார்? அத்வானி, லால் கிஷன் அத்வானி, பாஜகவுடைய முதுபெரும் தலைவர் லால் கிஷன் அத்வானி. இன்னைக்கு அங்கே வந்து ஒரு டைட்டில் டீடு போட்டு நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டும் உங்களுக்கு ஃபேவராக வாங்கிட்டீங்க. வாங்கின உடனே ராமர் கோவில் கட்டப்பட்டது வந்து 500 வருட பெருமை அப்படின்னு நீங்கள் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறீங்க. அப்போது நீங்கள் முழுக்க முழுக்க பாபர் மசூதிக்கு எதிராக தானே நீங்கள் இருந்திருக்கீங்க. ராமர் கோவில் கட்டணுன்ற நோக்கம் தானே. அப்போ உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தில் என்ன நோக்கம் இருக்குது? அந்த மசூதி இருக்கக்கூடாதுன்றத நோக்கம் தானே அங்கே. அப்போ நீங்கள் இன்னைக்கு இப்படி போகிறீங்க, விளக்குத்தூண் அங்கே இருக்கே, நாங்கள் வந்து அதில் தீபம் ஏற்ற போகிறோம் அப்படின்றீங்க. போகிற வழி யார் வழி? மசூதி வழியாக தான் நீங்கள் போகணும். அப்போது மசூதியை வந்து இடிக்க மாட்டீங்க அப்படின்றதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? இன்றைக்கி இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளைக்கு, எப்போனா நீங்கள் இடிப்பீங்களா? அப்போ உங்களோட நோக்கம் தெரியுது இல்லை. நீங்கள் வீட்டை நோட்டம் போடும்போது நீங்கள் வந்து நல்லதுக்காக நோட்டம் போடல, திருடுறதுக்காக நோட்டம் போடுறீங்கன்றது எங்களுக்கு தெரியுது இல்லையா? அதனால் இதை எதிர்த்து தமிழக மக்கள் ஃபைட் பண்ணுறாங்க. இன்றைக்கி அங்கே திருப்பரங்குன்றத்தில் பந்து பிஜேபி கால்ஃபர் பண்ணிச்சு, நடக்கலை. பிரேமானந்த் சின்ஹா வந்து 500 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. வெக்கக்கேடுங்க பிஜேபிக்கு. ஒரு தொகுதி 234 தொகுதி இருக்குது, ஒரு தொகுதிக்கு 2 பேர் கூட தேரலைங்க. திருப்பரங்குன்றத்துக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து பிஜேபி தொண்டர்கள் திரண்டாங்கன்னா ஒரு தொகுதிக்கு 2 பேர் கூட இல்லைங்க, 500 பேர் தாங்க. நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், திமுகவோ அதிமுகவோ தவெகவோ இந்த மாதிரி ஒரு இஷ்யூ எடுத்திருந்தா எவ்வளோ பேர் வந்திருப்பான்? 500 பேர் கூட வரல. இவங்க பொங்குறாங்க பார்லிமெண்ட்டில். திமுக அந்த பிரச்சனையை எழுப்பினோன்னா பிஜேபி பொங்குது. சிபி ராதாகிருஷ்ணன் அவர் அலோவ் பண்ண மாட்டேன்றாரு.
ரைட்டா? எல்லாமே நடக்குது உங்களுக்கு. இதுதான் பிஜேபி, இவ்வளோதான் பிஜேபி. தமிழ்நாட்டில் தாமரை எந்த முயற்சி எடுத்தாலும் மலராது. திருப்பரங்குன்றம் இப்போ தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அது எப்பொழுது வேண்டுமென்றாலும் மீண்டும் வெடிக்கும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், காலம் பதில் சொல்லும். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
இது போன்ற எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களை உங்களுக்காக நாங்கள் கொண்டு வருகிறோம். எல்லாவற்றையும் ஆராய்ச்சி செய்து விவாதித்து பல இடங்களில் கிராஸ் செக் செய்து ஃபேக்ட் செக் செய்து தான் நாங்கள் உங்களுக்கான தகவல்களை கொண்டு வந்து தருகிறோம். ஆகவே எங்கள் சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.